Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோ அட்சய திருதியில் நான் என்ன வாங்கினேன் அப்படின்றத வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து நான் ஜுவல்ஸு காமிக்கல. அட்சய திருதிக்கு நான் என்ன வாங்கியிருக்கேன், எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிச்சு, இந்த ஆஃபர் மூலியமாக நமக்கு எவ்வளோ லாபம் வருது அப்படின்றத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஜுவல்ஸு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த வீடியோவில் வந்து காமிக்கல. ஏன்னா அது வந்து ரொம்ப லென்த்தாக போனால் யாருமே பார்க்க மாட்றாங்க வீடியோஸு. அதனால தான் வந்து இதில் வந்து நான் காமிக்கலாம், செகண்டாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பில் டீட்டெயிலும் நம்ம பார்க்க போகிறோம். இதனால் எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிதுன்றதும் பார்க்க போகிறோம். ஜுவல்ஸுன்றது வந்து ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. அதாவது வந்து நம்மளுக்கு ரேட்டு வந்து குறையும் பொழுது கண்டிப்பாக வாங்கி வச்சுக்குங்க. அமௌண்ட்டு வந்து நீங்கள் சேவ் பண்ணி நீங்கள் ஒரு அக்கௌண்ட்லேயோ ஒரு உண்டியல்லையோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து அமௌண்ட்டாக மட்டும்தான் இருக்கும். அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வரவே வராது. அது வந்து உங்களுக்கு வந்து அதிகரிக்கவும் செய்யாது. அதே அமௌண்ட்டை வந்து கொண்டு போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஜுவல்ஸ்லேயோ சரி லேண்ட்லேயோ சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல லாபத்தை கொடுக்கும். எப்பொழுதுமே வந்து ஜுவல்ஸு வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரேட்டு வந்து ஏறிக்கிட்டே தான் போயிட்டுருக்குது. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிற மாதங்களும் வரப்போகிற வருஷத்துலேயுமே வந்து ஜுவல்ஸுடைய ரேட்டு வந்து அதிகமாக போகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால உங்ககிட்ட வந்து ஒரு 10,000 ரூபாய் இருந்துச்சுன்னா கூட ஒரு காயின் வாங்கிட்டு ஒரு 1 கிராம் காயின் வாங்கிட்டு கூட வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. அது வந்து ஃப்யூச்சரில் நீங்கள் சேல் பண்ணும் போது உங்களுக்கு வந்து டபுள் மடங்கு லாபத்தை கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஒரு டைமும் வந்து நான் சொல்கிறேன், ஜுவல்ஸு வாங்கணும்னு நினச்சி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா என்றைக்குமே அது வீண் போகவும் போகாது. உங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட் வந்து குறைஞ்சியும் போகாது. நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எனக்கு இந்த கொடுத்துருக்கிற ஆஃபர் வந்து ஓகேவா இருந்துச்சான்றதையும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். போன வீடியோவில் வந்து எனக்கு ஜிஆர்டியில் நடந்த விஷயத்தெல்லாம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இதில் நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து முதல்ல வந்து இந்த பாக்ஸ் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் வந்து ஒரு சரடு வாங்கியிருப்பேன். இந்த சரடு வந்து 2.5 பவுண்டில் நான் வாங்கியிருப்பேன். எனக்கு இந்த இடத்துல கட்டாக இருக்குதுன்றதையும் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். அதனால தான் வந்து இந்த சரடு எனக்கு கட்டானதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதை நான் மாற்றலை. சரி இதே மாதிரி ஒரு சரடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆல்ரெடி வந்து வேறு ஒரு ஜுவல்ஸு வாங்கலான்னு தான் போயிருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் கம்மியில் வாங்கணும் அப்படின்னா தான் இந்த மாதிரி ஆஃபருக்கெல்லாம் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த ஜுவல்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணேங்க. இது என்ன ஜுவல்ஸுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அன்பாக்சிங் பண்ணி. நான் வாங்கினது வந்து சரடு தான் வாங்கியிருக்கேங்க.
இந்த சரடு தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து எத்தனை பவுன் வாங்கியிருக்கேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த மாடலே தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இதில் நிறைய மாடல்ஸ் வந்து இருந்திருக்கும். பட் என்னென்னா அந்த கூட்டத்தில் எனக்கு வந்து மாடல்ஸ் எதுவுமே வந்து ஜிஆர்டியில் காமிக்கவே இல்லை. இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணுறேன். எதுக்காக அவங்க காமிக்கவே மாட்டுறாங்கன்றதும் தெரிய மாட்டுது. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து ஒரு ஜுவல்ஸு வாங்கலான்னு போகிறோம். அது நம்ம மனசுக்கு பிடிச்சதை நம்ம வாங்கணும்னு நினைப்போம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காமிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு அவங்க எடுத்து கூட காமிக்க மாட்டுறாங்கங்க. மேடம் இந்த பீஸில் வந்து இது 2 தான் இருக்குது, அந்த பீஸில் அது 2 தான் இருக்குதுன்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைஃப் லாங் எப்படி வருதுன்றதை தான் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். பார்த்ததுமே வந்து ஒன்று ஃபேன்சியாக இருந்துச்சு அப்படின்னு அதை ஆசைப்பட்டு நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ஆறு மாதத்துலேயும் ஒரு வருஷத்துலேயும் வந்து உடஞ்சி போகிறதுக்கு நம்ம எதுக்குங்க அவ்வளோ அமௌண்ட்டை வந்து ஸ்பெண்ட் பண்ணி நம்ம எதுக்கு வாங்கணும்? அதனால வந்து நான் எப்பயும் வச்சுருக்கிற மாதிரியே வந்து சரடு வாங்கியிருக்கேன். ஏன்னா இது வந்து நல்ல லைஃப் வருது. உங்களுக்குமே நான் சொல்கிறேன், அந்த முகப்பு வச்சது அந்த டிசைன் வச்சது தயவு செய்து வாங்காதீங்க. ஏன்னா அந்த ஷாப்பில் இருக்கிற ஒரு லேடியே எனக்கு சொன்னாங்க, அந்த ஸ்டாப்பே சொன்னாங்க, மேடம் இது மாதிரி நிறைய பேர் வாங்கிட்டு வந்து உடஞ்சி போகுதுன்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்து மாற்றுறவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் சூஸ் பண்ணது கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே இந்த மாதிரி மாடல் எடுக்க மாட்டோம், ஆனால் இதுதான் லைஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே தெரியும். ஏன்னா நான் நல்லா யூஸ் பண்ணியிருக்கிறதுனால எனக்குமே தெரியும். இதோடைய வேஸ்டேஜுமே நமக்கு கம்மியாக இருந்தது. ஆனால் இதோடைய லைஃப்பும் வந்து நமக்கு நல்லா வரும். அதனால தான் வந்து நான் வந்து இந்த மாதிரி மாடலை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சரடு வந்து 2 பவுனுங்க. இந்த சரடுடைய இது வந்து 2 பவுன் இருக்குது. 2 பவுனுக்கு வந்து எனக்கு வந்து 916 தான் வாங்கியிருக்கேன். ஹால்மார்க்கு ஜுவல்ஸு தான் இது. இதுக்கு எவ்வளோ பில்லு, அந்த ஆஃபரில் வந்து எவ்வளோ வந்து கம்மி பண்ணாங்க அப்படின்றதையும் வந்து நான் உங்களுக்கு பில் டீட்டெயில்ஸுமே காமிச்சிடுறேன். அட்சய திருதிக்கு வாங்கலை அப்படின்றது யாருமே ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. அது வந்து ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக்கல் தான். அட்சய திருதிக்கு வந்து நீங்கள் பருப்போ அரிசியோ வாங்கிட்டு வந்து பாரம்பரியமாக எல்லாம் செய்கிறது அது மட்டும்தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து லக்ஷ்மி தாயார் முன்னாடி வேண்டிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல செல்வம் பெருகும்ன்றதே ஐதீகம் இருக்குது. அதனால் நகை தான் வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. அன்னைக்கு நான் வந்து 2019 வாங்கும்போது இதோடைய 2.5 பவுன் வந்து 77,000. நான் உங்களுக்கு அந்த டீட்டெயிலாக அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். 77,000 கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். அதே பாருங்கள், 2 பவுனுக்கு தான் வாங்கியிருக்கேன் இந்த ஜுவல்ஸு. இந்த ஜுவல்ஸு நான் எவ்வளோ கொடுத்து வாங்கியிருக்கேன்னா 1,54,950 ரூபாய் கொடுத்து இந்த ஜுவல்ஸு நான் வாங்கியிருக்கேன். அப்போ பாருங்கள் எத்தனை மடங்கு எனக்கு ஜுவல்ஸில் லாபம் கிடச்சிருக்கு. அதுக்காக தான் இதை வந்து உங்களுக்கு டிமாண்ட் பண்ணி காமிக்கணும், இதில் வந்து கம்பேர் பண்ணி காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த ஜுவல்ஸை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வாங்க இதோடைய பில் டீட்டெயில்ஸு நம்ம பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நான் வேறு ஜுவல்ஸு தாங்க பார்க்க போயிருந்தேன். வேறு ஜுவல்ஸு நான் என்ன பார்க்க போயிருந்தேன் அப்படின்னா பேங்கிள்ஸு தான் பார்க்க போயிருந்தேன். பேங்கிள்ஸு பார்க்க போயிருந்தேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவுமே வந்து லைஃப் வராது தான் அந்த பேங்கிள்ஸு. ஏன்னா அந்த ராட் பேங்கிள்ஸ்லாம் பார்க்க போனால் அதுக்கு வேஸ்டேஜ் வந்து ஜாஸ்தியாக போட்டிருந்தாங்க. இந்த பேங்கிள்ஸுக்கு வந்து வேஸ்டேஜ் 12% போட்டிருந்தாங்க. இதோட எஸ்டிமேட் பில்லு இது 12% போட்டிருந்தாங்க. அந்த ஆஃபரில் எல்லாமே சேர்த்து வந்து எனக்கு வந்து 4000 ரூபாய் வந்து எனக்கு அது கம்மியாச்சு. அது இப்போ மொத்தமாக டோட்டலாக வந்து 1,68,800 ரூபாய் வந்து இந்த பில்லு வந்திருந்தது. அதனால வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இது எஸ்டிமேட்டும் வாங்கிட்டு அந்த ஜுவல்ஸுமே செலக்ட் பண்ணி வச்சுட்டேங்க. சரின்ட்டு இன்னொரு செக்ஷன் நான் போனேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன செக்ஷன்னா இந்த இது சரடு செக்ஷன் தான். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து சரடு வந்து டேமேஜ் ஆகிருந்துச்சு. அதனால சரி நமக்கு சரடு தேவைப்படுது, இதில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். இதோடைய வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. சரி 12% கொடுத்து நம்ம வாங்குறதுக்கு இந்த பேங்கிள்ஸு எப்படி லைஃப் வர போகிறதுல உடைய தான் போகுது. அதனால் நம்ம லைஃப் வர மாதிரி நம்ம கழுத்தோடு போட்டுக்கிற மாதிரி இந்த சரடு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செயின் வாங்கிட்டேங்க. இதோடைய எஸ்டிமேட் பில்லு. அதுக்கு அடுத்தது வந்து நிறைய வந்து இந்த சரடு மாடல்லாம் நான் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சரடு மாடலுடைய எஸ்டிமேட் பில்லுங்க 16% வேஸ்டேஜ். அதுக்கு அடுத்தது 14% வேஸ்டேஜ். இதுங்க 14, இது வந்து 14%, இது வந்து 15%, 2 லட்சம் இது. இதான் அந்த முகப்பு வச்ச செயின். அதுக்கு அடுத்தது 7% வேஸ்டேஜில் வந்து இன்னொன்று வந்து இந்த முறுக்கல் சரடுலேயே வந்து அதுலேயுமே வந்து அந்த குண்டு குண்டாக போட்ட மாதிரி வந்து முகப்பு வச்ச மாதிரி ஒரு சரடு இது. இதுவுமே 2 லட்சம் பக்கம்தான் வருது. இதெல்லாமே எஸ்டிமேட் பில்லெல்லாம் வாங்கிட்டேங்க. அதை விட எனக்கு பெனிஃபிட்டாக தோன்றது என்ன அப்படின்னா இந்த எஸ்டிமேட் பில்லு தான் எனக்கு தோணுச்சு. இதோடைய வேஸ்டேஜ் வந்து 7%ங்க. 7%இல் வந்து அவங்க இந்த ஆஃபரில் குறைச்சோம் அப்படின்னா 4%ஆக வந்துடும் மேடம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இது எப்படி அவங்க குறைச்சி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பில்லை வந்து எஸ்டிமேட்டு போட்டுட்டேன், வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்துங்க இது வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 7% போட்டு டோட்டலாக வந்து 1,54,950 ரூபாய் தான் நான் கொடுத்தேன். இதில் வந்து 59 ரூபா போட்டிருக்கு எஸ்டிமேட்டில். ஆனால் அந்த 50 ருபீஸ் என் கையில் கொடுத்துட்டாங்க. இந்த பில் டீட்டெயில தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அட்சய திருதி அன்றைக்கி நான் 30ஆம் தேதி போய் வாங்கினேங்க. அதோட டேட்டு நான் நீங்கள் பார்த்துக்குங்க. நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். சரடு தான் வாங்கினேன். அன்றைக்கி கோல்டு ரேட் என்ன இருந்துச்சு அப்படின்னா 8,980 ரூபாய் இருந்துச்சு. சரியான கூட்டம். 16 கிராம் 76 மில்லி கொடுத்து வந்து நான் வந்து இந்த ஜுவல்ஸை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அப்போ வந்து 8,980 ரூபாய் இருந்துச்சு இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து 7% இந்த ஜுவல்ஸுக்கு வந்து 7% வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அப்புறம் பியூரிட்டி தான், இது வந்து நல்ல பியூரிட்டி தான், 916 பியூரிட்டி தான், நல்லாவும் இருந்துச்சு. ஜிஎஸ்டிலாம் வந்து சேர்த்து வந்து நமக்கு 4000 ரூபாய் பக்கம் வருது. அதுக்கடுத்தது வந்து அந்த 250 ரூபாய் குறைக்கிறாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, கிராமுக்கு டிஸ்கவுண்ட்டுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதை எப்படி போடுறாங்க அப்படின்னு பார்த்தேன். எல்லாமே வந்து சும்மான ஒரு பொய் கதைங்க. இந்த கிராமுக்கு இவ்வளோ குறைக்கிறோம், இவ்வளோ பண்ணுறோம், இந்த என்னுடைய வீடியோஸை வந்து ஜிஆர்டிலையும் பார்ப்பாங்க, பார்க்கட்டுன்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து சிறுக சிறுக சேர்த்து வச்சு தான் ஒரு ஜுவல்ஸு வாங்குறாங்க. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒரு அமௌண்ட்டு சேர்த்து வச்சு வாங்குறாங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் வாங்குறாங்க. ஆனால் இவங்க வந்து கொடுக்கறது வந்து ஜிஆர்டியில் வந்து இந்த ஆஃபருக்கு இந்த தள்ளுபடி, இந்த ஆஃபர் கொடுத்தா உங்களுக்கு பெனிஃபிட்னு அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கிறத தான் ஆஃபராகவே கொடுக்குறாங்க. இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணுறேன், ஏன்னா என் வீடியோ வந்து ஜிஆர்டியில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க, மென்ஷன் பண்ணுறேன். இது வந்து நான் வந்து அவங்கள வந்து ஸ்பான்சர் பண்ணணும், அவங்களுக்கு வந்து இது அந்த மாதிரிலாம் நான் பண்ணலை. எனக்கு மனசில் பட்டதை நான் எதுவாக இருந்தாலும் உண்மையை மட்டும்தான் நான் சொல்லுவேன். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேஸ்டேஜில் போட்டுடுறாங்கங்க. நமக்கு 20% வேஸ்டேஜ், 14% வேஸ்டேஜ்னு சொல்லி வேஸ்டேஜில் போட்டுடுறாங்கங்க. அந்த வேஸ்டேஜை வந்து அதிகப்படுத்திட்டு உங்களுக்கு வந்து பர் கிராமுக்கு வந்து 250 ரூபாய் வந்து உங்களுக்கு தள்ளுபடி, டிஸ்கவுண்ட்டு அப்படின்லாம் போடுறாங்க. அது வந்து யாருக்கு லாபம் நீங்கள் பார்த்துக்குங்களேன். வாங்க போகிற நமக்கு லாபம் கிடையாது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன் வேஸ்டேஜ் கம்மியாக கொடுத்து வாங்கணும். இந்த 7% வேஸ்டேஜை 1% குறைக்க சொன்னாங்க நான். ஏன்னா வந்து ஏற்கனவே 2019 நான் வாங்கின சரடுக்கு, இந்த சரடுக்கு நான் வந்து 6% வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கியிருக்கேன். அதே வந்து 7% அப்போ இருக்கிற நகை ரேட்டு வந்து பரவாயில்ல, இப்போ எவ்வளோ ரேட்டு ஏறி இருக்கு, 1% குறைங்கன்னு சொல்லி நான் அந்த மேனேஜர்கிட்ட பேசுகிறேன். அவர் ஒரு மாதிரி பண்ணாருங்க. ஏங்க இது பண்ணியிருக்கிறோம் நாங்கள், மறுபடியும் வந்து நீங்கள் கேட்குறீங்க, கேட்குறது நம்மளுடைய கடமை தானே. இது வந்து கேட்குறீங்க, உங்களுக்குலாம் நாங்கள் நல்லது தானே பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி கிராமுக்கு குறைச்சி கொடுக்குறோமே, நீங்கள் வந்து மறுபடியும் கேட்குறீங்களே. இந்த வீடியோ வளவலன்னு போகும்னு நினைக்காதீங்க, டீட்டெயிலாக சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் நான் வந்து இதை நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். யாருமே ஏமாறக்கூடாதுல்ல, இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து குறைக்க முடியாது, இந்த டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க, இதுலேயே உங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் வந்து வேஸ்டேஜ் எல்லாம் கழிஞ்சு வருங்க. அப்படி கழிஞ்சாலும் உங்களுக்கு 4% கொடுக்குற மாதிரி தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கணக்கு போட்டு பார்த்ததுல வந்து அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. அவங்க கொடுத்துருக்குறது அந்த 7%க்கு வந்து அவங்க இவ்வளோ வேஸ்டேஜ்னு போட்டிருக்காங்க. அந்த வேஸ்டேஜுக்கு குறைச்சி அவங்க வந்து அவங்களுக்கு லாபமாக இருக்கிற மாதிரி தான் அந்த டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட்டில் எனக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னா 4000 ரூபாய் பக்கம் ஏதோ குறைஞ்சிருக்குது, அவ்வளோதான். 4000 ரூபாய் பக்கம் குறைஞ்சிருக்கு. அந்த வேஸ்டேஜே போட்டாலுமே நீங்கள் வந்து மற்ற டைமில் போய் வாங்கினோம் அப்படின்னா அதே அமௌண்ட்டு தான் நம்ம கொடுக்குற மாதிரி தான் வரும். அவங்க சும்மா டிஸ்கவுண்ட்டுன்ற பேரில் 250 ரூபாய் பர் கிராமுக்கு வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, அந்த மாதிரி வந்து கொடுத்து நமக்கு இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பே பண்ணேன் அப்படின்னா ஜிபேயில் வந்து 90,000 பே பண்ணேன். அதுக்கப்புறம் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா 50,000 பே பண்ணேன். அதுக்கப்புறம் கார்டு வந்து டிக்ளேர்னு வந்துடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு முழிச்சிட்டு இருக்கிற சம்ம டைமில் அதுக்கு கூட ரெஸ்பான்ஸ் பண்ணலைங்க. போங்க மேடம், காசு எடுத்துகிட்டு வந்து இது பண்ணிக்கிங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ரூடான பதிலாக தான் இருந்துச்சு. என்னென்னா அந்த அட்சய திருதி அன்னைக்கு அவங்க ரொம்ப அப்படியே ரொம்ப ஓவராக பண்ணாதான் ஆரம்பிக்கிறாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், மறுபடியும் போயிட்டு வெளியே போய் கார்டை வந்து ஏடிஎம்மில் போய் போட்டு பார்த்தோன்னே அமௌண்ட்டு வந்துடுச்சு. அந்த 14,000 சில்லறை ஏதோ ஒரு அமௌண்ட்டை நான் எடுத்துகிட்டு வந்து 15,000 ரூபாய் மொத்தம் டோட்டலாக கொடுத்தேன். அவங்க எனக்கு 50 ரூபாய் ரிட்டன் கொடுத்துட்டு அந்த சேஞ்செல்லாம் டோட்டலாக சேர்த்து எனக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க பில்லு அப்படின்னா 1,54,950 ரூபாய் பில்லு போட்டு எனக்கு இந்த ஜுவல்ஸை வந்து கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்கங்க. இதுதாங்க. இதில் நமக்கு என்னங்க பெனிஃபிட் இருக்குது? நம்ம வாங்க போகிற ஜுவல்ஸுக்கு வந்து நமக்கு என்ன வந்து ஃபார் கிராமுக்கு இவ்வளோ தரேன், இவ்வளோ தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பெனிஃபிட் இருக்குது? எல்லாமே அவங்க வேஸ்டேஜில் இது பண்ணிடுறாங்க. அப்புறம் என்ன இதில் வேஸ்டேஜ் இது பண்ணியிருக்கேன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. இதுதாங்க எனக்கு நடந்தது. இந்த ஜுவல்ஸு தான் நான் வந்து அட்சய திருதி அன்னைக்கு நான் வந்து வாங்கிட்டு வந்த ஜுவல்ஸு. எல்லாருமே ஜுவல்ஸு வாங்கணும். எதுக்கு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஜுவல்ஸில் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஜுவல்ஸுடைய ரேட்டு வந்து இன்னும் ஒரு வருஷம் கழித்து நீங்கள் போனீங்க அப்படின்னா இதை விட பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உங்ககிட்ட சேர்த்து வச்சிருக்கிற சிறுக சிறுக சேர்த்து வச்ச அமௌண்ட்டில் இந்த மாதிரி வந்து ஜுவல்ஸாக வந்து வாங்கிடுங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஜிஆர்டியில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஓகே தான், இல்லை மற்ற ஷாப்பில் வாங்கினாலுமே ஓகே தான். ஆனால் நமக்கு தாங்க ஏதாவது ஒரு வகையில் வந்து அசிங்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து ஜுவல் ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து எப்படி ட்ரீட் பண்ணணுன்றதும் தெரியல. இந்த இடத்துல அதையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். இதுதாங்க இன்றைக்கி நான் வந்து வாங்கிட்டு வந்த ஜுவல்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே போய் சிறுகவாக சேர்த்து வச்சுருந்த அமௌண்ட்டுக்கு நகை ரேட்டு குறையும் போதே வந்து அப்போ நீங்கள் வந்து ஒரு காயினாவது வாங்கிட்டு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட லைக்கும் உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு ரொம்ப அதிகமாக வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for your comment. Thank you.